Keevaja எழுதிய பொரி அரிசியின் கதை சிறுகதை.
ஒரு ஊரில் ஒரு பொரி அரிசி கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டதாம். உருண்டு திரண்டு குண்டாகவும் வெளுப்பாகவும் இருக்கும் தனக்கு அழகான புருஷன் வேண்டும் என்று எண்ணியது. அந்த ஊரை விட்டு புறப்பட்டது. அதற்கு தாயும் இல்லை, தகப்பனும் இல்லை. சின்ன சின்ன கையும் காலும் அசைய அது ஊரை சுற்ற புறப்பட்டது. யாரோ ராஜா சண்டையில் வெற்றியடைந்து ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அவனுடன் யானை, குதிரை, ஒட்டகம் முதலிய படைகளும் வந்தன. பொரி அரிசி வந்து கொண்டிருந்த போது எதிரே அரசனுடைய யானை ஒன்று வந்தது. பொரி அரிசி விசுக் விசுக்கென்று வந்ததை அந்த யானை பார்த்தது. அதற்கு மிகவும் வேடிக்கையாக இருந்தது. ஏ பொரியரிசி, பொரியரிசி, எங்கே இவ்வளவு உற்சாகமாக புறப்பட்டாய் என்று அதை பார்த்து யானை கேட்டது. உடனே பொரியரிசி, நான் கல்யாணம் பண்ணிக்கொள்ளப் போகிறேன், அதற்காக மாப்பிள்ளை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியது. அப்படியானால் என்னை கல்யாணம் செய்து கொள்ளேன் என்று யானை கேட்டது. பொரியரிசி நிமிர்ந்து யானையை மேலும் கீழும் பார்த்தது. யானை மகிழ்ச்சியால் தன் காதுகளை அசைத்தது. அந்த காதுகள் முரத்தைப் போல இருந்தன. ஐயையோ, இதை கல்யாணம் பண்ணி கொண்டால் இந்த முரம் இரண்டும் நம்மை புடைத்து தள்ளிவிடுமே என்று பொரி அரிசிக்கு பயம் உண்டாகியது. ம்ஹும், நான் மாட்டேன், உனக்கு காது நன்றாக இல்லை, மடங்கி இருக்கிறது என்று சொல்லி வேகமாக போகத் தொடங்கியது. பொரி அரிசி வேகமாக போய்க் கொண்டிருந்தது. எதிரே ஒரு குதிரை வந்தது. என்னை கல்யாணம் பண்ணிக்கொள்ளேன், என்னுடைய கம்பீரமான நடை யாரிடம் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே நான்கு முறை டக் டக் என்று குதிரை குறுக்கும் நெடுக்கும் நடந்து காட்டியது. அது நடக்கும் பொழுது பொரி அரிசிக்கு உலக்கையின் ஞாபகம் வந்துவிட்டது. ஐயோ, இதன் காலுக்கு அடியில் நாம் அகப்பட்டு கொண்டால் நம்மை பொடியாக்கி விடுமே என்று பயப்பட்டது. ம்ஹும், நீ அசிங்கமான பிராணி, குந்தம் தள்ளி என்று சொல்லிவிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிப்போய்விட்டது. கொஞ்சம் தூரம் போன பிறகு எதிரே ஒட்டகம் ஒன்று தன் தலையை அசைத்து ஆட்டிக்கொண்டே வந்தது. ஒட்டகம், நான் உன்னை கல்யாணம் செய்து கொள்கிறேன், நீ என் முதுகில் ஒய்யாரமாக ஊர்வலம் வரலாம் என்று ஒட்டகம் சொல்லி தன் உதட்டை அசைத்தது. உடம்பெல்லாம் கோணல் மயமாக இருந்த ஒட்டகத்தை பொரி அரிசி ஒரு தடவை நிமிர்ந்து பார்த்து, ஐயோ, எத்தனை கோணல், உன்னையும் ஒரு பெண் கல்யாணம் பண்ணிக்கொள்வாளோ என்று சொல்லி வேகமாக ஓடிப்போய்விட்டது. கொஞ்ச தூரம் போன பிறகு எதிரே ஒரு கழுதை வந்தது. பொரி அரிசியை பார்த்து, என்னை பார், என் வெள்ளி மூக்கை பார், உன் அழகுக்கும் என் அழகுக்கும் பொருத்தமாக இருக்கும், என்னை கல்யாணம் பண்ணிக்கொள்ளேன் என்று சொல்லி கொன்னாரம் போட்டு குதித்தது. சந்தோஷத்தால் விழுக்கென்று பின்னங்காலால் உதைத்து தள்ளியது. அதை பார்த்த பொரியரிசி, ஐயோ, நான் உன்னை கல்யாணம் செய்து கொள்ள மாட்டேன், நீ காலை உதறி உதைக்கிறாய் என்று சொல்லிவிட்டு மேலே நடந்து போயிற்று. அப்போது அங்கே அழகான கொண்டை பளபளக்க, வாலும் சிறகும் மினுமினுக்க ஒரு சேவற்கோழி ஒய்யார நடை போட்டு எதிரே வந்து கொண்டிருந்தது.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு என்று பார்த்து ஆசை கொண்டது பொரி அரிசி. அந்த கோழி பொரி அரிசியை பார்த்து, பொரி அரிசி குட்டி, நீ புறப்பட்டது எங்கே என்று கேட்டது. பொரி அரிசிக்கு வெட்கம் வந்துவிட்டது. கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்றது. மாப்பிள்ளை எங்கே என்று சேவல் கேட்டது. நீர்தாம் என்று சொல்லி ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு பொரி அரிசி எதிரே வா என்றது கோழி. பொரி அரிசிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. நாணி கோணி நடை போட்டுக்கொண்டு கோழிக்கு முன்னாலே வந்து நின்றது. கோழி கொஞ்ச நேரம் சும்மா இருந்துவிட்டு லபக்கென்று அந்த பொரி அரிசியை கொத்தி விழுங்கிவிட்டது. பொரி அரிசி அதன் தொண்டைக்குள்ளே போகும்போது, கடைசியில் இப்படியா முடிந்தது நம் கதி என்று வருத்தப்பட்டு அழுதது. எவர் உருவத்தை பார்த்தும் நகைக்கலாகாது என்பதை புரிந்து கொண்ட பொரியரிசி கோழியின் வயிற்றுக்குள் போய்விட்டது.
கி. வா. ஜ எழுதிய பொரி அரிசியின் கதை சிறுகதை கேட்டீர்கள்.
இதமான கதைகள் கேட்க thadagaimainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.